தேவாரம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருமழபாடி பாடல் இருபது. இறைவன் வைரத்துன்னாதர், இறைவி அழகம்மை. பண் நட்டராகம். பொன்னார் மேனியனே புலித்தோளை அரைக்கு அசைத்து என்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை அல்லால் இனியாரை நினைக்கேனே. கீழார் கோவணமும் திருநீறுமை பூசி உந்தன் தாளே வந்து அடைந்தேன் தலைவா என ஏற்று என்று கொள் நீ. வாளார் கண்ணே பங்கா மழபாடியுள் மாணிக்கமே கேளா நின்னை அல்லால் இனியாரை நினைக்கேனே. எம்மான் என்னனை எந்தனக்கு எல் தனை சார்பு ஆகா இம்மாயப் பிறவி பிறந்தே இறந்து எழி எய்தொழிந்தேன் மைமா மைமான் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. அம்மா நின்னை அல்லால் இனியாரை நினைக்கேனே. பண்டே நின்னடியே நடியார் அடியாருக்கு எல்லாம் தொண்டே பூண்டொழிந்தேன் தொன் தொடராமை துரிசு அறுத்தேன் வண்டார் பூம்பொழில் சூழ்மழபாடியுள் மாணிக்கமே. அண்டா நின்னை அல்லால் இனியாரை நினைக்கேனே. கண்ணாயில் உலகம் கருத்தாய அமுதமுமாய் பன்னார் தமிழாய் பரமாய பரஞ்சுடரே மன்னார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. அண்ணா நின்னை அல்லால் இனியாரை நினைக்கேனே. நாளார் வந்து அணங்கி நலியாமுனம் நின்றனக்கே ஆளா வந்து அடைந்தேன் அடியேனையும் ஏற்று என்று கொள் நீ. மாலானால் அருளும் மழபாடியுள் மாணிக்கமே. ஆளா நின்னை அல்லால் இனியாரை நினைக்கேனே. சந்து ஆறும் குலையாய் சடைமேல் விரை தாங்கி நல்ல வாந்தார் வெண் பொடியாய் விடையேறிய வித்தகனே மைந்தார் சோலைகள் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. எந்தாய் நின்னை அல்லால் இனியாரை நினைக்கேனே. பெய்ய விதி சுடரோன் மிகு தேவர் கணங்கள் எல்லாம் செய்ய மலர்கள் இடமிகு செம்மையுள் நின்றவனே மையார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. ஐயா நின்னை அல்லால் இனியாரை நினைக்கேனே. நெறியே நின் மலனே நெடுமால் அயன் போற்றி செய்யும் குறியே நீர்மையனே கொடியேர் இடையாள் தலைவா மருதேரங்கையனே மழபாடியுள் மாணிக்கமே. அறிவே நின்னை அல்லால் இனியாரை நினைக்கேனே. ஏறார் முப்புறமும் எரிய சிலை தொட்டவனை பாரார் கொங்கை உடன் மழபாடியுள் மெய்யவனை சீரார் நாவலர் கோன் ஆரூரன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்த வல்லார் பரலோகத்து இருப்பாரே. திருச்சிற்றம்பலம்.